வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada-வுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மிசிசாகாவில் பட்ட பகலிலே கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. எக்லிங்டன் அவென்யூ வெஸ்ட் மற்றும் ஹிரண்டாரியோஸ் தெரு சந்திப்புக்கு அருகிலே நேற்று சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவிலே இந்த மோசமான தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே கத்தி குத்து காயங்களுடன் இருந்த ஒரு பெண் ஒருவரை தற்போது மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கின்றார்கள். அந்த பெண் தற்போது தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு முன்னதாக அந்த பெண்ணுடன் வாக்குவாதத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு ஆண் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர் என்றும், சந்தேக நபர் குறித்த மேலதிக விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்றும், அப்பகுதியில் இருக்கின்ற கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து சந்தேக நபர் குறித்த தகவல்களை போலீசார் சேகரித்து வருவதாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் பீல் ரீஜனல் போலீஸை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.